வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழகத்துல இன்னும் நான்கு மாதங்கள்ல, அதாவது டிசம்பர் மாதத்துல உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படலாம் என்கிற தகவல் என்பது தற்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிகபட்ச உள்ளாட்சிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக தமிழகத்தினுடைய பிரதான அரசியல் கட்சியான திமுக, பாமக, அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாமே அந்த தேர்தலை நோக்கி முனைந்துட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை போட்டியிட்டு பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி தங்களுடைய வாக்கு சதவீதத்தை தக்க வச்சாங்க. அதே போல விக்கிரவாண்டியில பார்த்தோம் அப்படின்னாக்க இரண்டாம் இடம் அதிமுக போட்டியில்ல, அதிமுக போட்டி இருந்தாலும் மூன்றாம் இடத்துக்கு தள்ளி பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கும். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று தங்களுடைய வாக்கு சதவீதத்தை இருப்பு வச்சாங்க. அந்த அடிப்படையில பார்க்க போனோம் அப்படின்னாக்க உள்ளாட்சி தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே வந்து ஒரு பெரிய அளவில் முனைப்பு காட்டுவாங்க. ஏன்னா பாமகவுக்கு உள்ளாட்சி தேர்தல் என்பது சாதகமான ஒரு தேர்தலா கடந்த தேர்தலினுடைய வெற்றிகள் எல்லாமே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில தைலாபுரம் தோட்டத்தினுடைய வட்டாரம் உள்ளாட்சி தேர்தலுக்கு தற்போது அதிரடியாக தயாராகி கொண்டிருக்கிறாங்களாம். எந்த அளவுக்கு அதிரடியா அப்படின்னாக்க, ஒரு சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்தினுடைய வேட்பாளரை எந்த அளவுக்கு தெரிவு செய்வாங்களோ, அது போல ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளரை எந்த அளவுக்கு தேர்வு செய்வாங்களோ, அதே வகையில தான் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய பிரமுகர்களுடைய தேர்வு என்பது மிக துரிதமா இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் நேரடியாக களமிறங்கி இருக்கிறாங்களா. ஒவ்வொரு உள்ளாட்சியிலும் யார் யார் வேட்பாளரா நிக்க போறாங்க, அந்த வேட்பாளருடைய பேக்ரவுண்ட் என்ன, அந்த வேட்பாளர் மீது ஏதாவது குற்றப்பழிகள் இருக்கிறதா, அந்த வேட்பாளருக்கு அந்தந்த பகுதிகளை எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது, அந்த வேட்பாளர் அந்த பகுதியில நின்னார் அப்படின்னாக்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதெல்லாமே ஒரு பெரிய அளவுல அலசி ஆராய்ந்து அதன் பின்பாக தான் அந்த வேட்பாளரையே அந்த தொகுதியில, அதாவது அந்த பகுதியில நிக்க வைக்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். இந்த திட்டமிடுதல் அதற்கான அவசியம் என்ன அப்படின்னாக்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அடித்தளமா இருக்க வேண்டும். ஏன்னா அடிப்படை என்பது என்ன அப்படின்னாக்க உள்ளாட்சி. இந்த உள்ளாட்சிக்கு அப்புறம்தான் அடுத்து சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், நாடாளுமன்ற தொகுதியா இருக்கட்டும், இந்த அடிப்படை, அதாவது ஒரு பில்டிங் எந்த அளவுக்கு பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவாங்களோ, அடிமட்டம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவாங்களோ, அந்த அளவுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அடிப்படையான ஒரு கட்டமைப்பு வலுவா இருக்கிற இடம் எது அப்படின்னாக்க இந்த உள்ளாட்சி பகுதிகள் தான். ஏன்னா இங்கதான் அனைத்து தரப்பு மக்களுமே பல்வேறு கட்சிகளை சார்ந்திருக்கலாம், பல்வேறு சமுதாயத்தை சார்ந்திருக்கலாம், பல்வேறு மதத்தை சார்ந்திருக்கலாம். ஆனா இவர்களுக்கிட்ட இருந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும், இவர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை தன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்னாக்க உள்ளாட்சியில நம்ம பெரிய அளவுல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தைலாபுரத்தினுடைய வட்டாரம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள எத்தனை உள்ளாட்சி பகுதிகள் இருக்குது, அந்த உள்ளாட்சி பகுதிகளில் எதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமா இருக்குது, சில இடங்கள்ல வாக்கு குறைவா இருக்குமா, அப்ப அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வழி, சாதகமா இருக்கக்கூடிய இடத்துல அதை தக்க வைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்ட ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறாங்களா. இந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம் பெறக்கூடிய வாக்கும் நாம் வெற்றி பெறக்கூடிய சதவீதமும் நாம் வெற்றி பெறக்கூடிய பகுதிகளும் முழுமையான ஒரு கட்டமைப்போடு இருக்க வேண்டும். இந்த கட்டமைப்பை அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொண்டு போக வேண்டும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சரியான திட்டமிடுதலோடு உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பதற்கு களமிறக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த உள்ளாட்சியில நாம் வெல்ல வேண்டும் என்பதற்காக, நாம் திமுக அதிமுக வெல்ல வேண்டும் என்பதற்காக அவங்களும் பாமகவுடைய ஃபார்முலாவை வந்து ஃபாலோ பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. எப்படியாக இருப்பினும் கூட இந்த அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கினால்தான் இருபத்தாறில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும், ஒரு பெரிய அளவுல வாக்கு வித்தியாசத்தை காட்ட முடியும் என்பதுல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே தெளிவா இருக்கிறாராம். அதனாலதான் பாமகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், முதல் இரண்டாம் நிலை பொறுப்பாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாருமே ஒவ்வொரு பகுதிகளுக்குமே நிர்வாகிகளா பிரிச்சிருக்கிறாங்களா. இந்த பிரிப்பு அப்படிங்கிறது இந்த நிர்வாகிகளுடைய பணி என்ன அப்படின்னாக்க, நான் முன்னதே சொன்னது போல அனைத்து பகுதிகளுக்கும் சென்று, சாதாரணமா ஒரு கிராம பகுதி இருக்குது, நகர பகுதி இருக்குதுன்னா அந்த பகுதியில போட்டியிடுவதற்கான நபர்களை தெரிவு செய்வது உள்ளிட்ட அந்த பகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவங்க இன்னும் எத்தனை ஆண்டு காலமா அந்த குறைகள் வந்து தீராம இருக்குது, அவங்க கோரிக்கை வச்சு இன்னும் ஏன் பெண்டிங்ல இருக்குது என்பது போன்ற பல்வேறு கட்ட டேட்டாஸ் அவங்க திரட்ட போறாங்களாம். திரட்டி அந்த டேட்டாஸ் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்து, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்ன பண்ண போறாங்க அப்படின்னாக்க, எப்படி ஒரு சட்டமன்ற தேர்தல் ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்களோ அது போன்ற யுக்திகளை கையில் எடுத்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அளவுல ஆளும் கட்சி ஆண்ட கட்சியான இரண்டு கட்சிகளுமே புறம் தள்ளி அவர்களுக்கு நிகராகவோ அல்லது அவர்களுடைய கூடுதலானவோ வெற்றி சதவீதத்தை பதிய வைக்க வேண்டும் என்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முடிவை எடுத்து அதற்கான செயல் திட்டங்களை தற்போதிலிருந்தே தொடங்கி இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப டிசம்பர்ல வரப்போகுது அப்படின்னாக்க, இப்போ நமக்கு ஆகஸ்ட் நடக்குது, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூன்று மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த மூன்று மாதங்கள்ல வேற எந்த ஒரு விஷயத்திலையும் டைவர்ட் ஆயிடாம இதுல நம்ம வந்து மோர் கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருக்கிறாங்க. இந்த மூணு மாசத்துல இருக்கான பணி என்னன்னா, இப்ப தொகுதி செயலாளர் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமே தொகுதி செயலாளர் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தொகுதி செயலாளரோடு கூடுதல் பொறுப்பாளர்களுமே நியமிக்கப்பட்டு இந்த உள்ளாட்சிக்கான பணிகளையும் தொகுதி செயலாளரோடு இப்ப நியமன கடிதம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. சாரி, அவங்களுக்கு தேவையான விருப்ப மனு எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விருப்ப மனுல இப்போ ஒரு தொகுதிக்கு பத்து பேர் கொடுக்குறாங்கன்னா அந்த பத்து பேர்ல யார் பெஸ்ட், அந்த பத்து பேருக்குள்ள கோஷ்டி முதல்ல ஏதாவது இருக்குதா, இல்ல அவங்களுக்குள்ள வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குதா, இவரை போட்டா இவருக்கு பிரச்சனை வருமா, இவரை போட்டா இவருக்கு பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையுமே வந்து அலசி ஆராய்ந்து தொகுதி செயலாளரை நியமிக்கிறாங்க. தொகுதி செயலாளருடைய கூடுதல் படியா உள்ளாட்சியும் பார்க்கணும், அவங்க உள்ளாட்சி தேர்தலையும் பார்க்கணும். அவர்களோடு ஒரு இணைந்து செயலாற்றுவதற்கு ஒரு கூடுதல் பிரமுகரை பொறுப்பாளரை நியமனம் செய்து அந்த உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறதுக்கு தைலாபுரம் மட்டம் வந்து தயாராகிட்டு இருக்கிறாங்க.
இடைப்பட்ட மூன்று மாதம், இப்ப நவம்பர்லயே வந்து அதுக்கான கேம்பெயின்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க உள்ளாட்சி பகுதிகளில், அந்தந்த கிராம பகுதிகளில். ஸோ அதனால தற்போதுல இருந்தே அதற்கான பணியை பெரிய அளவுல எடுக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பின்பாகவும் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பின்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது என்று எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா உள்ளபடியே சொல்லணும் அப்படின்னாக்க அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பத்து இடத்துல போட்டிடுறாங்க, பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி நிற்கிறாங்க, அதனால தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு விமர்சனத்தை விவாதத்தை முன்வைக்கலாம். ஆனா போன போன முறை வந்து ஆண்ட கட்சியா இருந்து தற்போது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஒரு இடத்த கூட பெறல, அதை பத்தி அவங்க பேச கிடையாது. ஆனா பாமகவினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிடுச்சு, பாஜக கூட்டணி வச்சதுனால எங்களை விட்டுட்டு போனதுனால அவங்களுக்கு தான் வந்து நஷ்டம்னு சொல்லிட்டு அதிமுக பேசிட்டு இருக்காங்க. அதிமுக தோல்வி அதிமுக ஒப்புக்கொள்ள மாட்டாங்கிறாங்க. திமுக என்ன பண்றாங்க, திமுக நாங்க நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிட்டோம், எங்களை வீழ்த்த யார், எங்களை வெல்ல யார், பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக பாஜகவோடு சேர்ந்தது, அதிமுக கைவிட்டது, அதனால அதிமுக தோல்வி அடைந்து விட்டது, பாஜக பாமக கூட்டணி தோல்வி அடைந்து விட்டது, நாங்க கிளீன் ஸ்வைப் அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னமோ மாறு தட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்க பர்சன்டேஜ் வைஸ் திமுகவுக்கு அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது. சோ இப்படியான அரசியல் களம் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி இந்த உள்ளாட்சி தேர்தலில் எந்த அளவுக்கு பணி மேற்கொள்றாங்களோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்றாங்களோ அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய பர்சன்டேஜ் தான் எல்லாருமே பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எவ்வளவு வாக்கு வாங்குறாங்க, எவ்வளவு ஓட்டு அவங்க பெறுறாங்க. ஏன்னா எல்லா தேர்தலுமே ஓட் பர்சன்ட் அப்படிங்கிறது மஸ்ட் இம்பார்ட்டன்ட். வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சம் இருந்தாலுமே கூட அவங்களுடைய பார்வை, ஊடகத்தினுடைய பார்வையா இருக்கட்டும், பிற கட்சிகளுடைய அரசியல் கட்சியினுடைய பார்வையா இருக்கட்டும், இவர்களுடைய பார்வை எல்லாமே எதன் மீது கூர்மையா இருக்கும் அப்படின்னாக்க அவங்க எடுக்கக்கூடிய அந்த ஓட் பர்சன்ட் தான். அப்ப பாமக இந்த முறை எந்த அளவுக்கு பர்சன்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத காண்றதுக்கு எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. பாமக நாங்க பிந்தைய தேர்தலை காட்டிலும் இந்த உள்ளாட்சி தேர்தலில் கூடுதலான இடங்களில் வெற்றி பெறுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அடித்தளமா இந்த தேர்தல் அமையும், அதற்கான வியூகங்களையும் யுக்திகளையும் நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் சொல்லிட்டு ஒரு சிறந்த முடிவை கையில் எடுத்திருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.